அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போதான் முதல் முறையாக ஒரு நல்ல விஷயத்தை பண்ண போறாங்க அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு சாதகமாக ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. அதாவது விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே சினிமா பாணியிலேயே போயிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு ஆடியோ லான்ச்சில் பேசக்கூடிய விஷயத்தை தான் அந்த மாநாட்டில் கூட பேசியிருந்தாரு அப்படின்னு விஜய் அவர்களுடைய அரசியல் மேல ஒரு கடுமையான விமர்சனம் இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இறுதியாக அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழால கூட விஜய் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த புத்தகம் முன்னாடியே கொடுக்கப்பட்டு அதில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை மனப்பாடம் பண்ணி தான் பேசியிருந்தாரு அப்படின்னும் ஒரு தனிப்பட்ட பிஆர் டீம் விஜய்க்காக வேலை செஞ்சுட்டே இருக்காங்க அப்படின்னு விஜய் அதனால ஒரு அரசியல்வாதியாகவே பார்க்க முடியல அப்படின்றதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளுடைய விமர்சனமாக இருந்துட்டு இருக்கு, சீமான் உட்பட. இருந்தாலும் சீமான் இதுல இருந்து எப்படி தனிச்சு தெரிகிறாரு அப்படின்னா விஜயை விமர்சிக்கணும் அப்படின்றதுக்காகவே பேசக்கூடியவங்க ஒரு பக்கமும், விஜய் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை பண்ணாரு அப்படின்னா அதற்கு பாராட்டும் தெரிவிக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் சீமான் அவர்கள் இருக்காரு. இந்த வகையில தற்போது விஜய் பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணத்தை வர பிப்ரவரி மாதத்திலிருந்து ஆரம்பிக்க போறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை அபிஷியலாகவே வெளியிட்டிருந்தாரு. அவங்களுடைய நிர்வாகிகள் மத்தியிலே பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இதற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அரசியல்வாதிகள் பாத்தீங்கன்னா இதுவும் ஒரு நாடகம் தான் அப்படின்னும் இதுவும் அவருக்கு ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்ட் தான் பண்றாரே தவிர உண்மையிலேயே மக்கள் மேல அக்கறை இல்லை அப்படின்னு பேசும்போது சீமான் அவர்கள் மட்டும்தான் பாத்தீங்கன்னா அவர் வந்தா எந்த அளவுக்கு ஒரு நெரிசல் உண்டாகும் அப்படின்னு தெரிஞ்சும் அவர் இந்த முடிவு எடுக்கிறாரு அப்படின்னா உண்மையிலேயே அதை பாராட்டணும் அப்படின்னும். ஏன்னா இறுதியாக நிவாரண பொருட்களை அவருடைய இல்லத்திற்கு வர வச்சு கொடுத்ததெல்லாம் எனக்கே கோபம் வந்துச்சு. ஆனா அவருடைய சூழ்நிலையை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் வந்தாருன்னா அது நிவாரண பொருட்களை தர்றதாக இருக்காது, ரசிகர்களுடைய ஒரு கூட்டமாக மாறிடும் அப்படின்றதுனால தான் விஜய் அவருடைய அலுவலகத்திலேயே வர வச்சு கொடுத்திருக்காரு அப்படின்னு சீமான் அவர்கள் பாத்தீங்கன்னா இந்த இரண்டு விஷயத்திலுமே விஜய்க்கு ஆதரவாக பேசியிருக்காரு. இறுதியாக இந்த சுற்றுப்பயணம் அப்படின்றது அவங்களுடைய கட்சிக்கு ஒரு பெரிய ஆதாயத்தை கொடுக்கும் அப்படின்னும் விஜய் களத்துல இறங்கினா மட்டும்தான் அவரை ஒரு முழு அரசியல்வாதியாக எல்லாருமே ஏத்துப்பாங்க, நானும் அப்பதான் ஏத்துப்பேன் அப்படின்னும் இந்த விஜய் பண்ணியே ஆகணும் அப்படின்னு விஜய்க்கு பாத்தீங்கன்னா ஒரு புதிய ஊக்கத்தை கொடுத்திருக்காரு சீமான். எல்லா இடத்துலயுமே விஜய் விமர்சிக்கணும் அப்படின்னு இல்லாம ஒரு நல்ல விஷயத்தை பண்ணும்போது அதற்கு ஆதரவும் தெரிவிக்கணும் அப்படின்றதான் சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. இதனாலதான் பிற அரசியல்வாதிகள் மாதிரி இல்லாம சீமான் ஒரு முதிர்ச்சி அடைந்த அரசியல்வாதியாக தெரிகிறாரு. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.